கோவை மாவட்டம் வெரைட்டி ஹால் ரோட் பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி முன்பாக இந்தியன் வங்கி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி மண்டல அலுவலகம் முன்பாக கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்தியன் வங்கியில் பணியாற்றும் ஊழியர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பணிமாறுதல் வழங்க வேண்டும், இந்தியன் வங்கியில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அனைத்து தற்காலிக ஊழியர்களுக்கும் போனஸ் வழங்க வேண்டும், கருணை அடிப்படையிலான பணியமர்வுகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன முழக்கங்களாக இந்தியன் வங்கி நிர்வாகத்திற்கு எதிராக எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியன் வங்கி சங்க துணைத் தலைவர் முருகேசன், இந்தியன் வங்கி உதவி செயலாளர் ஜெயபிரகாஷ், கோவை வங்கி ஊழியர் சங்க தலைவர் பாஷா, இந்தியன் வங்கி ஊழியர் சங்க நிர்வாகி நவநீதன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.